எந்த நேரம் உங்களோட முகத்தை வந்து அப்படி சந்தோஷமாகவும் அந்த திருநீரெல்லாம் பூசி அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனாக அதுக்குள்ள ரங்குறியல் ஒரு
தொழில் என்று சொல்லி மதிக்கக்குள்ள பிடிச்சிருக்கு. தொழிலை பிடிக்காமலுக்கு வேலை செய்யலை. அது கழிச்சு எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் கேம்பஸில் இருக்கிறாங்க.
இல்லை பத்து வருஷம் நீங்கள் நிற்க மாட்டீங்களே இல்லை?
வந்தாறுமூலை கிழக்கு கிழக்கு மாகாணத்தில்.
அது
அதிர்ச்சியான தகவல்கள் அப்படி வரும் பொழுது வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்றதில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இரவையில் வந்து ஒரு டைம் ஒன்று இருக்குது. அந்த எட்டு மணி ஏழரை மணி அந்த டைமுக்கு டெலிஃபோன் பண்ணுவோம்.
எவ்வளோ ஒரு கீப்போ இந்த இந்த விஷயத்தை திருப்புறக்கா சொல்லுங்க ஐயா. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் ஒரு வித்தியாசமான மனிதரை இந்த உலகத்துக்கு தமிழ் எந்திரன் கொண்டு வர இருக்கின்றார். அவர் யார் என்று சொன்னால், நான் ஒவ்வொரு நாளும் இந்த பாதையால் வேலைக்கு போகிறேன். நான் அப்போ ஒவ்வொரு மனித ஒரு மனிதரை வந்து நான் ஒவ்வொரு நாளும் காலையில் சந்திப்பேன். அவர் வந்து ஒரு தொழிற்சாலை ஒன்றில் காவலாளியாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அந்த காவலாளியாக பணியாற்ற ஐயாண்ட வந்து அந்த சீருடை அலங்காரம் மற்ற அவரோட வேலைன்ற நேர்த்தி, அவரது முக லட்சணம், அதுகளை பார்த்து அதன்பால் கவரப்பட்ட நான் வந்து அவரை உலகத்துக்கு கொண்டு வர வேணும் என்று எப்போ யோசிச்சேன் நான். அந்த வகையில் வந்து இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கிறேன் என்றால், எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு தொழிற்சாலை ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். அங்கே கார்டாக இருக்கிற, செக்யூரிட்டி கார்டாக இருக்க, காவலாளியாக இருக்கின்ற ஒரு மட்டக்களப்பு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஐயா ஒரு ஆள் இங்கே தங்கி நின்று வேலை செய்கிறார். அவர் அந்த வேலையை எவ்வளவு விரும்பி செய்கிறார், அவர் அதை அந்த வேலையில் எவ்வளவு அர்ப்பணிப்பாக இருக்கின்றார், அவர் அந்த வேலையில சீருடையில எவ்வளவு நேர்த்தியாக இருக்கின்றார், முக லட்சணத்தை எவ்வளவு விதமாக பேணுகிறார் என்றதை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறேன். அந்த வகையில் அந்த ஐயாவோட தொடர்ந்து பேசலாம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த ஐயாவை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
உங்களை எங்களோட பார்வையாளர்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்தி கொள்ளுங்க.
நிச்சயம். என்னுடைய பேர் வந்து பிரபாகரன்.
ம்
என்னுடைய சொந்த ஊர் வந்து மட்டக்களப்பிலிருந்து அக்கரைப்பற்றன்ற ஊர்.
ம்
அங்கேருந்து தொழிலுக்காக யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாழ் இந்த கம்பெனியில் வந்து வேலை செய்கிறேன்.
ம் ஐயாவுடைய பேரே வந்து பிரபாகரன். ஸோ அந்த அவர் வந்து ஒரு வித்தியாசமான நடைமுறையில் பின்பற்றார். ஐயாவை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சிரிச்ச முகம் அப்படி. நான் அவரில் நிறைய விஷயங்களை பார்த்து கவருவேன். ஏனென்றால் நான் இதால் போக இந்த தொழிற்சாலை வந்து காலையில் ஆரம்பிச்சிடும். சீமந்து சம்மந்தப்பட்ட ஒரு தொழிற்சாலை தான். பின்னேரம் இரவும் செல்லும். ஐயா வந்து இங்கேயே தங்கி நின்று வேலை செய்து அவ்வளோ அர்ப்பணிப்பாக இருப்பார். வார எல்லாரையும் வந்து நோட் பண்ணுவார். காவலாளி என்று சொல்லியிருக்க நிறைய பொறுப்புகள் கடமைகள் அவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும். தொடர்ந்து பேசுவோம்.
நேரடியாக விஷயத்துக்கு வரணும் ஐயா. இந்த உங்களை எடுக்கணும்னு நினைச்சதே நான் இதால தான். அது எப்படி நீங்கள் எந்த நேரம் உங்களோட முகத்தை வந்து அப்படி சந்தோஷமாகவும் அந்த திருநீரெல்லாம் பூசி அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனாக அதுக்குள்ள ரங்குறியல், ஒரு கந்த சஷ்டி விரதம் பிடிக்கிற ஆள் மாதிரி அப்படியே ரங்கிட்டியல்.
ம் சொல்லுங்க.
அது எப்படி அந்த இது என்ன?
அப்படியேண்டு இல்லை, எங்களை செய்கிற தொழிலுக்கு முதல்ல வந்து பக்தியாக இருக்கிறது வந்து தெய்வம்தான்.
ம் ம்
அந்த தெய்வம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் இல்லை.
ம் ம்
மற்றது தாய் தகப்பன். அவங்களோட பரம்பரையில் அவங்க என்ன சொல்லி எங்களை வளர்த்து விட்டாங்களோ அதே ஃபீலிங்கில் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம் வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த தொழிற்சாலையாக இருக்கட்டும், அது பொது பொது இடங்களாக இருக்கட்டும், அந்த முக்கியமாக எந்த வேலைக்கும் வந்து முக்கியமாக வந்து செய்கிற தொழில் தெய்வம்.
எந்த வேலைக்குமே அது பொருந்தும். ம்
அந்த தெய்வத்தை மதிச்சுட்டு தான் நாங்கள் முதல்ல தெய்வத்தை கும்பிட்டுட்டு அந்த வேலையை ஆரம்பித்தா ஒரு லட்சுமி கடாச்சலமாக அந்த தொழில் இருக்கும்.
ம் சூப்பர் ஐயா, சூப்பர். உங்களை மாதிரி வேலையாக்களை வந்து வச்சிருக்கிறதுக்கு இந்த முதலாளி தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவருக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள்னு எனக்கு உணரப்படுது. ஐயா, இந்த தொழிற்சாலையில எவ்வளவு காலமாக கடமையாற்றுவீர்கள்? எங்களோட பார்வையாளருக்கு சொல்லுங்க.
நான் நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்தேன் நான் இங்கே வேலைக்கு.
பத்து வருஷமா நிற்கிறீங்க, பத்து வருஷமா வேலை செய்கிறீர்கள்.
பத்து வருஷமாக வேலை செய்கிறேன் இங்கேருந்து.
அதற்கு முன்னர் வந்து ஏதாவது தொழிற்சாலையில பணியாற்றினீங்களா அல்லது
அப்படி இல்லை, அந்த தொழிற்சாலை ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த காலத்தில் இருந்தது. சிறிய சிறிய வேலைகளை செய்துட்டு இருந்தேன் இருந்தேன் பத்து வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அதிலிருந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறேன்.
செய்துட்டு இருந்த நீங்கள் இந்த தொழிற்சாலைக்கு பத்து வருஷமா வேலை செய்கிறீர்கள். சரி, இந்த தொழில் உங்களுக்கு எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்கு? எவ்வளவு பிடிச்சிருக்கு இந்த தொழில்?
கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இருந்தும், ஆனால் எங்களுக்கு அந்த தொழில் என்று சொல்லி மதிக்கக்குள்ள பிடிச்சிருக்குது.
ம்
தொழிலை பிடிக்காமலுக்கு வேலை செய்யலை, அது கழிச்சுன்னு இல்லை, தொடர்ந்து இந்த தொழிலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது.
இல்லை, பத்து வருஷம் நீங்க நிற்க மாட்டீங்களே அல்லது? அது இருக்குது நிச்சயமா,
அந்த இன்ட்ரெஸ்ட் அது பழக்கத்துக்கு வந்துட்டது.
பழக்கத்துக்கு வந்துட்டது,
அதே தொழிலை சொன்னாங்க, செய்கிற தொழிலை எப்படியும் நாங்கள் மதித்து செய்தோம்னாலும் அதை செய்துட்டே போகலாம்.
செய்துட்டே போகலாம் நிச்சயமா. அற்புதமான கருத்துக்கள். இந்த காலத்துல வந்து ஒரு வேலையில நின்று பிடிக்க பண்றது ஆக்களை பெரிய கரைச்சல். ஒரு வேலைக்கு சரி நீங்க கூப்பிட்டு பாருங்க, உடனே ஒரு ரெண்டு நாளைக்கு வருவார்கள், நின்றுவார்கள். இப்ப நிறைய உதா உதாரணங்களை சொல்லலாம். ஒரு மேசன் வேலைக்கு ஆக்களை கூப்பிட்டா சரி, ஒரு சாப்பாடு கடையில் ஒரு ஆக்களுக்கு ஒரு வேலைக்கு கூப்பிட்டா சரி, நிற்க மாட்டேனோம். ஆனால் ஐயா வந்து தொடர்ந்து அந்த வேலையில வந்து நின்று பிடிக்கிறார். இந்த வகையில உங்களுடைய பிள்ளைகள் இப்ப என்ன செய்து கொண்டிருக்கணும் அதை அறியறதுக்கு எனக்கு சரியான ஆர்வமா இருக்கு. ஏனெண்டா ஒரு உதாரணங்களூடாகத்தான் ஒரு சமூகத்துக்கு ஒரு செய்தியை கொண்டு போகலாம். இப்போ நீங்க செய்யற வேலைன்ற அடிப்படையில எனக்கு தெரியுது உங்களோட பிள்ளைகள் நல்லா இருப்பினமெண்டு. சீரியஸ்லி டு பி ஆனஸ்ட் எனக்கு தெரியாது உங்களோட பிள்ளைகள் என்ன செய்யணும்னு. நான் அதை பற்றி இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக கேட்குறேன், ஆல்ரெடி கதைக்கவும் இல்லை.
ஆமாம், எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் கேம்பஸில் இருக்கிறாங்க.
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
வந்தாறுமூலை கிழக்கு கிழக்கு மாகாணத்தில், கிழக்கு வந்தாறுமூலை யூனிவர்சிட்டியில் ரெண்டு பேரும் படித்து கொண்டிருக்கிறாங்க.
அதை நான் அந்த வீடியோவை பார்க்குற அந்த சகோதரிகள் உங்களுக்கும் நான் அந்த பாராட்டு செய்தியை கொண்டு போகிறேன். உங்களுடைய அப்பா செய்கிற அந்த வேலையால் தான் நீங்கள் அப்படி நல்லா இருக்கிறீங்க, நீங்கள் படித்து இன்னும் பெரிய பெரிய தொழிலுக்கு வருவியல். அவர் வந்து ஒரு காடாக இருந்தாலும் அவர் அந்த காட் வேலையை அப்படி சூப்பராக ரசித்து செய்கிறார். நான் பார்த்தேன். விடிய ஒழும்பினா மஞ்சள் தண்ணி தெளிப்பார், விபூதி பூசி போட்டதில் நிற்பார். இங்கே வார தொழிலாளிகளோட இங்கே வந்து எங்களோட சகோதர இனத்தை சேர்ந்த தொழிலாளிகளும் வேலை செய்யணும், சிங்கள மக்களும். அப்போ அவர்களோட பழகுற விதம் எல்லாத்தையும் பார்த்து எனக்கு தெரிஞ்சது இந்த அல்ல பிள்ளைகள் வந்து நல்லா இருக்குமென்னு சொல்லி பாருங்க, அவரே சொல்லியிருக்கார் யூனிவர்சிட்டியில் இருக்கணும்னு சொல்லி. நீங்கள் வந்து இந்த வேலையில் இருக்கேக்க உங்களுக்கு வந்து கட்டாயம் ஃபேமிலி டைம்னு சொல்லி ஒரு சின்ன டைம் வந்து கட்டாயம் ஒதுக்கப்பட வேண்டும் உங்களை பூஸ்ட் பண்ண.
ஓ
அதை எப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணுறீங்களா? அதாவது வேலை முடிய எப்படி உங்களோட வீட்டுக்காரரோடான உறவு முறையை பேணுவீங்கன்றதை எங்களோட பார்வையாளருக்கு சொல்லுங்க.
தொலைபேசியில் தான் தூரம் இருந்தால் தொலைபேசி அழைப்பால் தான் நான் வந்து வீட்டில் பிள்ளைகளோட காய்ச்சி கொள்வது, ஒய்ஃபோட காய்ச்சி கொள்வது.
தொலைபேசி நிச்சயமா. ம் ம் ம்
மற்றபடி மாதத்தில் ஒரு நாலு நாட்கள் இல்லாட்டி அஞ்சு நாட்கள் வந்து லீவு கிடைக்கும்.
ம்
அந்த லீவை விரும்பினால் எடுத்துக்கொண்டு போகலாம். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்து வேலையை செய்து கொண்டு இருக்கலாம்.
ம் செய்து கொண்டு இருக்கலாம். அதாவது அவை வந்து இப்போ நீங்கள் இங்கே வேலை செய்தாலும் தங்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து அவை வேலை செய்து கொண்டு இருப்பீங்க நம்ம வீட்டை.
வேலை செய்கிற ஓ வேலை செய் அப்படி ஒரு டென்ஷனும் இல்லை.
அதில் உங்களுக்கு அதில் டென்ஷன் இல்லை. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் வந்து மைண்டில் சரியாக இருந்தால் தான் வீடு வந்து நார்மலாக ஓடிக்கொண்டு இருக்கும்.
ஓ தொழில்
நாங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஆகலைன்னா வீட்டை பெரிய ஒரு சிந்தனைகள் இருக்கும், ஒரு குழப்பங்கள் இருக்கும், மனக்குழப்பம் ஒன்று இருக்கும்.
இருக்கும்.
நீங்கள் அதை எப்படி ரன் பண்ணுறீங்க?
அது வந்து இப்போ ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் வந்து மிச்சம் கவனமாக பிள்ளைகள் ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருப்பாள்.
ம்
மற்றது எனக்கு வந்து அதிர்ச்சியான தகவல்கள் அப்படி வரும் பொழுது வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்றதில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ள மாட்டேன். இரவையில் வந்து ஒரு டைம் ஒன்று இருக்குது. அந்த எட்டு மணி ஏழரை மணி அந்த டைமுக்கு டெலிஃபோன் பண்ணுவான்.
எவ்வளோ ஒரு கீ பாயிண்ட் இந்த இந்த விஷயத்தை திருப்பறக்கா சொல்லுங்க ஐயா.
அதாவது வீட்டில் ஒய்ஃப் வந்து அவள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவள் சால்வ் பண்ணிக்கொள்வான்.
ஆ அது உடனே உங்களுக்கு எடுத்து சொல்கிறீல்ல, ரைட்?
உடனே எடுத்து சொல்ல மாட்டா. அவள் சொல்ல மாட்டாங்களா.
அதான் விஷயம்.
அது ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளால அவங்க எனக்கு எடுத்து இப்படி பிரச்சனை அந்த தகவல்களை சொல்லுவாங்க எனக்கு.
உங்களுக்குரிய ஓய்வு நேரத்தில் அந்த தகவல் வரும். அதுவும் ஒரு ஏதாவது வித்தியாசமாக சொல்லுவாவா இல்லை உடனே அவ
இல்லை இல்லை சாதாரணமாக சாப்பிட்டீங்களா, காலையில் சாப்பிட்டீங்களா, மத்தியானம் சாப்பிட்டீங்களா, நான் டெலிஃபோன் எடுக்கலை, நீங்கள் வேலை பிஸியில் இருப்பீங்களா, அதனால் நான் டெலிஃபோன் எடுத்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பையில். பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க, லீவு வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு திங்கக்கிழமை போவாங்க, நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், பிரச்சனை இல்லை, என்ன சாப்பிட்டீங்களா என்ன செய்தீங்களேன்னு கேட்பாங்க. நாங்கள் நீ விவரத்தை சொல்லுவேன். சொன்னாலும் நீ அவ சரி அப்படின்னு சொல்லுவாள்.
சொல்லிட்டு தான் அப்புறம் அந்த விஷயத்தை நைஸாக ஓப்பன் பண்ணுவாங்க.
விஷயங்களை சொல்லுவாங்க. யார் ஒரு மரண வீடு ஏற்படலாம், ஒரு கல்யாண வீடு ஏற்படலாம், ஒரு குழந்தை கிடைச்ச எங்களோட சொந்த ரிலேஷன்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இல்லை இல்லைன்னு சொன்னால் இப்படி இப்படி இந்த மாதிரி நடந்தது அதை சொல்லுவாள்.
ம்
சொன்னால் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு அதை சொல் நடந்து அதை சொல்லிக்கொள்வாள்.
பாருங்க, ஒரு ஒரு தொழிலாளி வே ஒரு வேலையில் வந்து அர்ப்பணிப்பாக இருக்கிற ரகசியங்களை பாருங்க. அவர் வந்து அந்த அவர்கிட்ட பாரியாரம் வந்து அவர்கிட்ட வெற்றிக்கு காரணமாக இருக்கிறார் மறைமுகமாக. இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை எடுத்த உடனே இங்கே வா இப்படி நடந்துட்டு எல்லாம் போட்டு உடைச்சி விட்டோம்டா அவை அந்த வேலைத்தளத்தில் வந்து குழம்பிடுவினோம். ஆனால் ஐயாட மனைவியார் வந்து நிதானமாக அந்த விஷயங்களை பரிமாறி கொண்டிருக்கிறா. உங்களோட குடும்பமும் நீங்கள் இப்படி இருக்கிற காரணம்ன்றது என்னால் இப்போ உணரக்கூடியதாக இருக்குது.
ஓ, அம்மா அம்மா இல்லை, அப்பா இருக்கிறார்.
ம்
அப்பா வந்து ஒரு கிராம உத்தியோகத்தில் பென்ஷன் ஆகிட்டு இருக்கிறார்.
சூப்பர். ம் ஜிஎஸ்ஆ இருந்தவரப்பா.
பென்ஷன் ஆகிருக்கு, ஜிஎஸ் ஆகிருந்தவர் பென்ஷன்.
ம் ம்
இப்போ அக்கா ரெண்டு பேரும், ஒரு ஆள் நர்ஸாக இருக்கிறா, ஒரு அண்ணா போஸ்ட் மாஸ்டராக இருக்கிறார்.
ம் ம்
மற்றது ரெண்டு பேர் இல்லை, நான் மாத்திரம் இருக்கிறேன். இன்னும் நேர்மூத்தாக ஹவுஸ் ஹவுஸ்மேட்டாக வீட்டில் வீட்டோட இருக்கிறார்.
ம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ இங்கே தான் அப்படி ஒரு வேறுபாடுகள் இருக்கே தவிர, இப்போ நானும் ஒரு சீருட உத்தியோகத்தர், நீங்கள் அதான் எனக்கு உங்களில் கவர்ச்சி வந்தது.
ஆமாம்.
நீங்கள் அதை அதை போட்டிருக்கிற விதங்கள் அதுகளை பார்த்து வேற ஒரு வித்தியாசமாக இருக்குது, இருந்தாலும் வெளியில் கொண்டு வரணும், மற்றாக்களும் இதை பார்த்துட்டு கொப்பி பண்ணுவாங்க நிறைய பேர் என்று சொல்லி சில பேர் எல்லாம் வெத்திலையெல்லாம் போட்டு அந்த இடம் எல்லாம் துப்பி காரி துப்பி நாரடித்து முகங்கழுவாத மாதிரி நிற்பாங்கள.
ஓ ஆ தப்பி நான் சரி
அவங்கள பார்த்து கொண்டு உள்ளுட்டா அந்த நாள் வந்து நல்லா வழங்கும். ஆனால் உங்களை பார்த்தா எனக்கு அப்படி ஒரு நல்ல ஆசையாக இருந்தது. இவர் ஒரு வித்தியாசமான ஐயா, ஒரு பக்தியான ஆள், இருந்தாலும் வெளியில் போகட்டும், பாசிட்டிவிட்டியை பரப்பி விடுவோம், எங்களுக்கு கிடைக்கிற பாசிட்டிவிட்டி எல்லாத்தையும் பரப்பி விடுவோம், அது நல்லது நடக்கும் கட்டாயம், எங்களுக்கு எங்களை சார்ந்த ஆட்களுக்கு நடக்கும் நான் நினைச்சேன்.
சரி. நிச்சயமா
நான் எவ்வளவு சின்ன விஷயங்கள்ல எல்லாம் இருக்குது அந்த டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ். ஒரு குடும்பத்தை ஒரு வேலை தளத்தில் சந்தோஷமாக இருக்கிற பாயிண்ட்ஸுகளை பாருங்க. இந்த காலத்தில் வந்து இலங்கையில் வாழ்க்கை செலவு பயங்கரமாக உயர்ந்திருக்குது.
செய்யக்கூடாது. ஆமாம்,
ஆனால் நாங்கள் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு கொண்டு தான் எங்களோட செலவுகளை மெயின்டைன் பண்ண வேணும். அப்படி இல்லாமல் சில பேர் வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கணும், இங்கே வாழவே முடியாதுன்னு. சில பேர் இங்கே கிடைக்கிற சம்பளத்தை வச்சு கொண்டு தங்களோட செலவுகளை சுருக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கணும்.
முடியாதுன்னு சொல்லி
நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஊதியத்தை எப்படி என்ன முறையில் வினைத்திறனாக பயன்படுத்துறீர்கள், இந்த வெளிநாட்டுக்கு போறாக்களுக்கு என்ன சொல்ல வாரியல் என்ற தகவலை எங்களுக்கு மக்களுக்கு சொல்லுங்க.
என்னுடைய செலவு தானங்களும் சம்பளம் வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்குள்ளே தான் வரும்.
ம்
அந்த சம்பளத்தில் வந்து எங்களோட சாப்பாடுகள் ஒதுக்க ஒதுக்கி அந்த சாப்பாட்டுக்கு காசுகளை ஒதுக்கிட்டு மிச்ச காசை தான் நான் வீட்டுக்கு அனுப்பி கொடுப்பேன்.
ம் வீட்டுக்கு அனுப்புவீங்க பிள்ளைகள படிப்பு.
ப படிப்பு செலவுக்கும் இனி வீட்டோட வைஃபாக இருக்கிற அவக்கும் இல்லை, அவள் வந்து சின்ன வேலை டெய் டெய்லரிங் செய்வாள்.
சூப்பர்.
டெய்லரிங் செய்கிறது அதுகளால் பிரச்சனைன்றதுக்கு இல்லை, மாதத்துக்கு தேவையான சாமானை பேர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கொள்வாள்.
ம்
அதுக்குள்ளால குடும்பம் ஓடிக்கொண்டு இருக்குது. மாதம் நாங்கள் மாதம் மாதம் சேலரி அனுப்புறதால அந்த காசுகளுக்கெல்லாம் மிச்சம் பிடிச்சா ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
நிச்சயமா. ம் ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. சரி.
மற்றது சொல்லப்போனால் தொழில் செய்கிறவங்களுக்கு என்று சொல்லி சொன்னால் தொழிலை வந்து நாங்கள் நிச்சயமாக மதித்து செய்ய வேணும்.
ம்
எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை ஒரு நூற்றுக்கு நூறு நாங்கள் தெய்வத்தின் அனுக்கிரகத்தை மதித்து செய்ய வேணும்.
ம் ம் ம்
செய்தால் தான் அந்த இடமும் விருத்தியாகும், எங்களோட வாழ்க்கையும் விருத்தியாகும்.
ம்
அந்த தொழிலை சில பேர் வந்து இது பாருங்கள், வெத்திலையை போடுவாங்க, சில பேர் சாரையும் குடிச்சிட்டு வருவாங்க, குடிச்சிட்டு வந்து வேலையில் இருப்பாங்க.
ம் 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 மூதேவி ஏறி குந்திடும் என்ன?
அன்றைக்கு அந்த தொழில் வழங்காது. மூதேவி குந்திரும் அந்த தொழில். எந்த தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி தான், அந்த தொழிலுக்கு அவங்க கொடுக்குற மரியாதையை நாங்கள் செய்துட்டு நாங்கள் அந்த தொழில் இருந்தோம்னா அன்றைய நாள் மிகவும் லட்சுமி கடாச்சலமாக இருக்கும்.
நிச்சயமா.
சூப்பர் ஐயா. அப்படி ஒவ்வொன்றும் வந்து மண்டைக்கு ஆணி அடித்த மாதிரி ரங்குது. எனக்கு ரங்குது, பார்வையாளர் உங்களுக்கும் ரங்கும் நினைக்கிறேன். இந்த ஐயாவை தெரிஞ்சாக்கள் தெரியாதாக்கள் எல்லாம் இந்த காணொலியை வந்து தெரிஞ்சாக்களுக்கு பரப்பி கொண்டிருங்க. அடுத்தது நான் வந்து எந்த ஒரு வீடியோலையும் பெருசாக சொல்கிறேன் இல்லை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ இது பண்ணுங்கோன்னு அந்த அதுக்குரிய இதை மட்டும் போடுவேன். ஆனால் ஆயிரம் பேர் வந்திருக்கிறீர்கள் உறவுகள், அதுக்கும் இந்த நேரத்தில் ஐயாவுக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஆளுக்கு முன்னால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் நிறைய பேர் கருத்துக்களை சொல்கிறது இல்லை. இப்போ என்ன உங்களுக்கும் எனக்கும் இடையில இடைவெளியோ எனக்கு தெரியலை, ஏதாவது சீருட உத்தியோகத்தர் அப்படி பார்க்குறீங்களோ எனக்கு தெரியல. நானும் ஒரு சாதாரண மனுஷன். உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பரப்பணும்னு நினைச்சு இந்த யூடியூப் தளத்துக்கு வந்தேன் நான். எனவே இந்த ஐயா தொடர்பான கருத்துக்களையும் வந்து நீங்கள் சொல்லுங்க, கீழே பதிவிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல விஷயங்கள். உங்களோட சின்ன மட்டங்கள் அதாவது உறவு முறைகளில் இருந்தால் இந்த ஆளை பார்த்து பழகு என்று சொல்லி நான் பழகுறேன். உண்மையாக நான் நிறைய விஷயம் இந்த யூடியூப்பில் பதிவிடுறது நான் எனக்கு நானே திருத்திக் கொள்றதுக்கும் எனக்கு சில விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுக்கு தான் நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு மெட்டாக்களுக்கும் பிறப்பி விடுறேன். நான் முதலாவது என்னெல்லாம் மாற்றம் பெறணும், அதுக்கு பிரதான் மெட்டாக்கள் அதான் நான் சொல்கிறது. அந்த வகையில் இந்த ஐயாவை பிடிச்சாக்கள் இந்த காணொலியை நிச்சயமாக பகிருங்கோ. ஐயாவோட வேறு விஷயங்களும் தொடர்ந்து கேட்போம். ஐயா, ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு அதிகாலையில் ஒழும்புறதான் காரணமாக இருக்கும்.
ஆமாம், நான் சரியாக நாலு மணிக்கு எழும்பிடுவேன்.
நீங்கள் எத்தனை மணிக்கு ஒழும்புறீங்க பாருங்க.
நாலு மணிக்கு எழும்பிட்டு, இது நாங்கள் வேலை செய்கிற தளம்.
ம் ம்
இந்த தளத்தில் எப்படி ஊத்தைகள் அப்படி இருந்தாலும் அதெல்லாம் புறக்கி துப்புரவு செய்துட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு எல்லாம் செய்துட்டு செய்வோம்.
ம் ம்
அந்த நேரங்களில் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் வரும். செய்கிற தொழிலுக்கு மிக முக்கியமான ஒரு மரியாதை ஒன்று கொடுக்கணும்.
ம் ம்
அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி தான், எந்த இனமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சரி தான், நாங்கள் முதல்ல வந்து செய்கிறது இங்கே இந்த தொழில்.
ம் ம்
அந்த தொழிலில் கிடக்கிற தொழிலில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் எங்களோட குடும்பம் ஓடிக்கொண்டிருக்குது.
ம்
அதை நாங்கள் மதித்து செய்தால் இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி ஆகிட்டு போகலாம் எங்களுக்கு.
ம் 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 ம்
நான் சாதாரணமாக ஒரு ஜேஎஸ்ஓவாக தான் இந்த பணியை ஆரம்பித்தேன். நான் ஜேஎஸ்ஓ ஜூனியர் செக்யூரிட்டி ஆஃபீஸராக தான் வந்தேன்.
ம் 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 ஜூனியர் செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஆரம்பத்தில்,
நான் ஆஃபீஸ் வந்தேன். ஓ அதுக்கு பிறகு வந்து எஸ்எஸ்ஓ ஆகி சீனியர் செக்யூரிட்டி ஆகி இப்போ வந்து ஆஃபீஸ் இன்சார்ஜ் ஆகி இருக்கிறேன்.
சீனியர் செக்யூரிட்டி ஆஃபீஸர். சூப்பர். இந்த இடத்துக்கே பொறுப்பாக விட்டுருக்கீங்க.
அந்த இந்த இடத்துக்கு இதிலே இருந்து எனக்கு படிப்படியாக எங்களோட கம்பெனியால் பதவி ஒரு ப்ரமோஷன்ஸ் வந்தது, வந்து செய்திருக்கேன்.
ப்ரொமோஷன்ஸ்.
அதான் நீங்களும் மதித்து இந்த தொழிலை மதிச்சு. சிலவங்கள் வந்து செக்யூரிட்டி யூனிஃபார்ம் என்று சொன்னோன்னே ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க.
ம் அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஓ, அந்த யூனிஃபார்ம் போடுறது எங்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி நினைக்கிறாங்களா?
ம் அப்படி இளம் மட்டங்கள் நிற்குது தான்
அந்த அப்படி என்று இல்லை. எங்களோட தொழிலுக்குரிய யூனிஃபார்மை நாங்கள் கண்டிப்பாக போடணும். அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு காலையில் சாமியை கும்பிட்டுட்டு உங்களோட தொழிலை பக்தியோடு ஆரம்பிச்சிங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வெளிச்சமான காலம் தான் இருக்குது.
நிச்சயமா. அநேகமான ஆட்கள் போகிறது ஒரு அந்த இப்போ உயர்ந்த தொழில் தாழ்ந்த தொழிலண்டு எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓ
சில பேர் அந்த ஒரு சம்பள ரீதியாக, பண பொருளாதார ரீதியாக, சமூக அந்தஸ்து ரீதியாக உயர்ந்தமான ஆட்களை எடுத்து பேட்டியில் போடுறது.
ஆ
இப்போ ஆனால் எல்லாரும் அந்த நிலைக்கு வரல. எத்தனை பேர் அந்த நிலைக்கு வரீங்க? ஆனால் சாதாரண மக்கள் இருக்கக்கூடிய ஒரு எல்லாரும் பணியாற்றக்கூடிய ஒரு தொழில் ஸ்தாபனங்களில் போய் அவையே எடுத்து போடக்க, ஏனண்டா நாங்கள் தான் நம்பரில் கூட, அப்போ அதில் எடுத்து போடக்க நிறைய பேர் மோட்டிவேட் ஆகுவார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் நான் உங்களை எடுக்கணும்னு நினச்சது வந்து அந்த உங்களோட வேலையில் நீங்கள் இருக்கிற நேர்த்தி, அதுதான் உங்களை நான் எடுக்கணும்னு நினச்சேன் நான்.
அந்த
அதை விட இப்போ ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் நிறைய பேர் இந்த தொழில்களுக்கு வந்துட்டு கெட்டு போகிறதுக்கு காரணங்கள் ஒன்று வந்து சகாக்கள், கூட்டாளிமார்.
ம் சகாக்கள் கூட்டாளி பேரும்.
இப்போ நீங்கள் உங்களோட ப கதைச்சதில் தெரியுது, நீங்கள் நீங்கள் உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு இருக்கிறீர்கள். இப்போ ஒரு கதைக்கு ஒரு தொழில் ஸ்தாபனத்தில், நான் இங்கே சொல்லல, பொதுவாக இங்கே சரி, ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் வேலை செய்யக்க எல்லாரும் பெறுவினம், குடிக்கிறாக்கள் இருப்பினம், மச்சம் சாப்பிட்றாக்கள் இருப்பினம், அப்படி அப்படியான ஆக்கள் இருப்பினம்.
ஓ பொதுவாக சொல்கிறீங்களோ? நிச்சயமா நிச்சயமா.
அவைகளோட சமாளித்து போயிடாமல் பக்கில் அடிச்சே நிறைய பேர் வேலைகளால் நிற்கிறது, அல்லது உழைக்கிற காசு முழுக்க அதுக்கு செலவழிக்கிறார்களும் இருக்குது. நீங்கள் அப்படியான மனிதரோட பழகுறியல் நான் பார்த்தேன்.
ஓ நிறைய
அதாவது இப்போ எல்லாரோடையும் பழகுறியல், எல்லா இடமும் எல்லா மனிதரும் இருப்பினம், ஐயா எங்களோட வீட்டிலையும் இருப்பினம், எந்த வேலைத்தளத்திலையும் இருப்பினம்.
ஓ இருக்காங்க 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 கண்டிப்பாக.
நீங்கள் மனிதர்களோட பழகுற விதத்தில் உள்ள ரகசியங்களை சொல்லுங்க.
சில வாரவங்கள் அப்படி குடிச்சிட்டு வாராங்களோ குடிக்காமல் வராங்களோன்னு சொல்லிக்கலாம். அந்த மாலம் சில நேரங்களில் நைட்டில் குடிச்ச நான் வருவாங்க, வந்துட்டு நைட்டில் குடித்தேன் மணக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம் ம்
மணக்கு தான் தப்பு தானேன்னு சொன்னால் இப்போ குடிச்சிட்டு வராது.
ம்
குடிக்கிறது வந்து நம்ம தொழிலுக்கு காலையில் வரக்குள்ளே குடிக்கிறது வந்து தப்பு.
ம்
ஒரு உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் ஒரு ப்ரெஸ் ஆகிட்டு ஒரு கிழமையில் ஒரு லீவ் எடுத்துட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையில் போய்ட்டு குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டை சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கலாம்.
அது செய்யலாம். அது ஃபன் பண்ணணுமெண்டா அதுக்குரிய டைம் அலோகேட் பண்ணி. ம்
தொழிற்சாலையில் வந்து குடிக்கிறது வந்து நான் அனுமதிக்கிறதில்ல. அது அதை அனுமதிக்கிறதில்ல.
தெரியும், பார்க்க தெரியும். ம்
வருவாங்க, மற்றவங்களும் அதே போல் செய்கிறதில்லை. இங்கே வாரவங்க குடிச்சிட்டு வாரதில்லை, வந்துட்டு நார்மலாக வந்துட்டு போவாங்க, சிரித்த முகத்தோடாமல் வருவாங்க.
ம் ம்
இப்போ என்ன பார்த்தாலே பார்த்துட்டு அவங்க சைன் பண்ணிவிட்டு புத்தகங்களை சைன் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம் இல்லை, இங்கே வேலை செய்கிற எல்லா படிகளும் சரி, நீங்கள் சரி, ஒரு வித்தியாசமான செட்டிங் கொண்டு இருக்கிறது.
அவ்வளோ பிரச்சனை இல்லை.
அவை வேண்டிய வேலையில் சடாரண்டு செய்வினம், டியூட்டி டைமில் ஆஃப் எடுப்பினம், பெம்பலாக இருப்பினம், கதைப்பினம்.
ஆமாம்.
இப்போ நான் இப்போ கே நான் உண்மையாக கேட்க வந்த விஷயம் என்னென்னா, இவே என்று இல்லை, இப்போ பொதுவாக வந்து அப்படி இப்போ செட்டுகள் வந்து பிழைச்சிதுண்டா சிக்கலாகிடும்.
ம்
அவையை வந்து அவைக்கேற்ற மாதிரி கதைக்கவும் தெரிய வேணும், மு முரண்பாடு இல்லாமல்.
ஓ மேனேஜர் இல்லை.
இப்போ சில பேர் வந்து முரண்பட்டுட்டு தாங்களும் வேலையை விட்டுட்டு அவைற்ற வேலையும் பாவிச்சுட்டு போடுவினம். ஆனால் அவையும் வச்சு கொண்டு அப்படி ரன் பண்ணுற மாதிரியெல்லாம் அந்த தொடர்பாடல் திறன்கள் இருக்கும் சில பேர்கிட்ட.
ஆமாம் கண்டிப்பாக.
ம் அதில் தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் அந்த எல்லாம் விடியோ எழும்பி வந்து அந்த விபூதி எல்லாம் பூசி அந்த தொழிலில் அர்ப்பணிப்பாக இருக்கிறீர்கள்.
ஆமாம்,
அது உங்களை எந்த விதத்தில் உத்வேகப்படுத்துது? அதாவது
மனசுக்கு ஒரு நிறைவான சந்தோஷம் ஒன்று வருது.
ம்
அதில் வந்து இறைவனை கும்பிட்டுட்டு தாய் தகப்பனை நினைச்சிட்டு எல்லாம் இருக்கைக்குள்ள அந்த தொழில் இருக்கக்குள்ள அந்த தொழிலுக்கு ஒரு உணர் ஒரு புத்துணர்வு கொண்டு வருகிறது.
ம்
ஒரு காலையில் எழும்பி குளிச்சுட்டு இறைவனை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு திருநூறு சாத்துறன்றது வந்து எனக்கு அது பழகி போன விஷயம். இப்படி சாத்துறது சிலவங்களை ஸ்டைலுக்கும் சாத்துவாங்க.
சூப்பர். ம் ம் ம்
அப்படின்றல பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு பூ ஆஞ்சி பூ வச்சுட்டு கும்பிட்டுட்டு சாத்திட்டு இருக்கக்குள்ள ஒரு மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் மாதிரி எனக்கு தோணுது.
ம் சந்தோஷமா.
அப்போ வார வேலைக்கு வாரவங்களும் முகத்தை பார்த்துட்டு ஐயா என்ன ஐயா என்று சொல்லிட்டு தான் அந்த புத்தகத்தில் ரெஜிஸ்டர் அவங்கள அட்டண்டன்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வேலைக்கு போவாங்க.
ம் நான் அதில் ம்
அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இங்கே வாரவங்க அப்படியான சுச்சுவேஷன்களில் முரண்பட்டு கொண்டே என்ன காலையில் எப்படி வந்திருக்கிறேன்னு பாயிர குணங்கள் அப்படி ஒன்றும் இல்லை.
சூப்பர்
எல்லாம் அமைதியாக தான் பெறுவாங்க.
சூப்பர் சூப்பர்.
வந்துட்டு கோல் பண்ணி அனுப்புவாங்க.
என்ன ப்ரெஷரில் வந்தாலும் நீங்கள் கூல் பண்ணி தான் நாங்களை உள்ளுக்கு அனுப்புறது. நல்ல ஒரு இடத்துல உங்களை வச்சிருக்கீங்க நான் கொண்டு வந்து.
என்ன தம்பி?
நிறைய விஷயங்களை உங்களோட கதைக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விடயங்களை வந்து எங்களோட பார்வையாளருக்கு கொண்டு சென்றிருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த நேரத்தை ஒதுக்கி எனக்காக இந்த அனுபவ பகிர்வுகளை தந்த திரு பிரபாகரன் ஐயா அவர்களுக்கு எங்களது தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கு.